Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க தயாராகும் சரத் பொன்சேகா. புதிய சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை மேற்கொண்டுள்ள நடவடிக்கை. ஹட்டன் கண்டி பிரதான வீதியுடனான போக்குவரத்தில் ஏற்பட்டுள்ள தடை. நார் தொழிற்சாலையில் தீப்பரவல், பல கோடி ரூபாய் நஷ்டம். நாடளாவிய ரீதியில் வைத்தியசாலைகளில் வேலை நிறுத்த போராட்டம். மின்பிரபாக்கியை இயக்கிவிட்டு நித்திரைக்கு சென்ற தந்தை மகன் உயிரிழப்பு. சீரற்ற காலநிலையால் முப்பத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபது பேர் பாதிப்பு. தமிழர் பகுதியில் சிறுமிக்கு நேர்ந்த துயரம், அக்காவின் காதலன் தலைமறைவு. நாட்டின் பல பகுதிகளில் இன்றிரவும் மழை. தொடர்பான விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் இராணுவ தளபதியுமான பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ளதாக பத்திரிகை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் ஜூன் மாதம் பொன்சேகா இது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிடுவார் எனவும் அவர் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் சிலர் அவருக்கு ஆதரவாக இருப்பதாகவும் மேலும் பல அரசியல் கட்சிகளின் அரசியல்வாதிகளுடன் பேச்சுவார்த்தை நடாத்தவுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் கொழும்பிலுள்ள வெளிநாட்டு ராஜதந்திரிகள் குழுவுடன் பொன்சேகா இதுகுறித்து உத்தியோகபூர்வ மட்டத்தில் கலந்துரையாடி விளக்கம் அளித்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய சட்டங்களை கொண்டுவரும் நோக்கில் பரஸ்பர அங்கீகார பதிவு மற்றும் வெளிநாட்டு தீர்ப்புகளை நடைமுறையாக்குதல் தொடர்பான புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. சட்டமன்றம் பரஸ்பர அங்கீகாரம் பதிவு செய்தல் மற்றும் வெளிநாட்டு தீர்ப்புகளை நடைமுறையாக்கல், திருமணத்தை ரத்து செய்தல் அல்லது திருமணத்தில் இரு தரப்பினரை பிரிப்பதற்காக வழங்கப்பட்ட வெளிநாட்டு தீர்ப்புகளை அங்கீகரித்தல் மற்றும் பதிவு செய்வதற்கான ஏற்பாட்டுடன் ஒரு சட்டமூலம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற சட்டங்களை நடைமுறைப்படுத்த தற்போது சட்டமா அதிபரின் அனுமதி கிடைத்துள்ளதாக அரசாங்கத்தினால் கூறப்பட்டுள்ளது. இதன்படி சட்டமூலத்தை அரசாங்க வர்த்தமானியில் பிரசுரிப்பதற்கும் ஒப்புதலை சமர்ப்பிப்பதற்கும் நீதித்துறை, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியல் அமைப்பை மறுசீரமைப்பு செய்ய அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவையினால் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஹட்டன் கண்டி பிரதான வீதியின் வட்டவளை நகரை அண்மித்த பகுதியில் பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் குறித்த வீதியுடனான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த அனர்த்தம் இன்று மதியம் அளவில் இடம்பெற்றுள்ளது. இதன் காரணமாக குறித்த வீதியூடாக ஹட்டனில் இருந்து கினிக்கத்தேனை வழியூடாக கண்டி கொழும்பிற்கு செல்லும் வாகனங்களும் அதேபோல் கொழும்பு கண்டி பகுதிகளில் இருந்து ஹட்டன் பிரதேசத்திற்கு பயணிக்கும் வாகனங்களும் பயணிக்க முடியாத நிலையில் வாகனங்கள் நீண்ட தொடராக காத்திருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வட்டவளை போலீசார் பொதுமக்களின் உதவிகளுடன் மரத்தின் பாரிய கிளைகளை அகற்றி பாதிக்கப்பட்ட வீதியுடனான போக்குவரத்தினை சீர் செய்ய நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். மாதம்பே வடக்கு முகுணு வடவன பிரதேசத்தில் தென்னை நார் தொழிற்சாலையொன்றில் ஏற்பட்ட தீப்பரவலினால் பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக மாதம்பே போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளது. மின் கசிவு காரணமாக இந்த தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த அனர்த்தத்தில் தொழிற்சாலையில் பல கோடி ரூபாய் பெறுமதியான தென்னை நார்கள் காணப்பட்டுள்ளதுடன் அவற்றில் சிலவற்றை எந்தவித சேதமுமின்றி மீட்க முடிந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் தீப்பரவலை கட்டுப்படுத்தும் பணிகள் சிலாபம் மாநகர சபையின் தீயணைப்பு படையினரால் மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு தீர்மானித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த போராட்டமானது எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி முன்னெடுக்கப்படவுள்ளது. உத்தியோகபூர்வ சீருடை கொடுப்பனவிற்கு இணையாக ஏனையவற்றுக்கு வழங்கப்பட வேண்டிய கொடுப்பனவை அதிகரிப்பு தொடர்பான சுற்றறிக்கை வெளியிடப்படவில்லை. விசேட கொடுப்பனவை அதிகரிப்பதற்கான சுற்றறிக்கை பதினைந்து பிரிவினரை விடுத்து வெளியிடப்பட்டுள்ளதாக சுகாதார தொழிற்சங்க கூட்டமைப்பின் இணை ஏற்பாட்டாளர் சாணக்க தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். அத்தோடு தாதியர்கள் உள்ளிட்ட சுகாதாரத்துறையின் எழுபத்தி இரண்டு தொழிற்சங்கங்கள் கடந்த நாட்களில் மாகாண மட்டத்தில் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்திருந்தன. புபரச பகுதியில் மின்பிறப்பாக்கி இயந்திரத்தை இயக்கிவிட்டு நித்திரைக்கு சென்ற தந்தை மகன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக புபரச காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். புபரச நெஸ்டா பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய தந்தையும் பதினேழு வயதுடைய அவரது மகனுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். விசாக பூரணி தினத்தை முன்னிட்டு புபரச நகரில் உணவு வழங்கும் நிகழ்வை நடாத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இதன்போது குறித்த பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மின்பிறப்பாக்கி இயந்திரத்தை இயக்கிவிட்டு குறித்த தந்தையும் மகனும் நித்திரைக்கு சென்றுள்ளனர். இதனையடுத்து மின்பிறப்பாக்கி இயந்திரத்தில் இருந்து வெளியேறிய கார்பன் ஆக்சைடு என்ற நச்சுத்தன்மையுடைய வாயுவை சுவாசித்ததனாலே இருவரும் உயிரிழந்துள்ளதாக புபரச காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு குடும்பங்களை சேர்ந்து முப்பத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இன்று விடுத்துள்ள அறிக்கையில் குறித்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடும் காற்று மற்றும் மரம் முறிந்து விழுந்த சம்பவங்களால் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அறிக்கைக்கு அமைய மேல் மாகாணத்திலேயே அதிக பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. இதன்படி மேல் மாகாணத்தில் நான்காயிரத்து எண்ணூற்றி பதினான்கு குடும்பங்களை சேர்ந்த பத்தொன்பதாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. கிளிநொச்சியில் பதினான்கு வயது சிறுமியொருவர் தனது சகோதரியின் காதலனால் பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் நூற்றி பதினெட்டு என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. குறித்த தகவல் போலீசாருக்கு பரிமாறப்பட்டு கிளிநொச்சி போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதே மேற்படி விடயம் தெரிய வந்துள்ளது. பதினான்கு வயது சிறுமி சகோதரியின் காதலனால் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதிக்கப்பட்ட சிறுமி தற்போது கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் பரிசோதனைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் தலைமறைவாகியுள்ளதாக நிலையில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பல பகுதிகளில் இன்றிரவு வேளையில் நூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மற்றும் வடக்கு மாகாணங்களில் இவ்வாறு மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் மன்னார், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.